இறந்தவர்களின் பெயர்களை நீக்கவில்லை. தொடரும் தேர்தல் ஆணையத்தின் மீதான குற்றச்சாட்டுக்கள். அடுத்த வாரம் முதல் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் நடைபெறும் என தேர்தல் ஆணையம் தகவல். இதுகுறித்த முழு தகவல்களை தெரிந்து கொள்ள உங்கள் வி தமிழில் பாருங்கள். இது தமிழர்களின் குரல். உண்மை, சமத்துவம், சமூக பொறுப்பு கொண்ட செய்திகளுக்கு உடனே சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். விரைவில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெற உள்ள தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் வாக்காளர் பட்டியலில் சிறப்பு தீவிர திருத்தப் பணிகள் அடுத்த வாரம் தொடங்க உள்ளது என்று சென்னை உயர்நீதிமன்றத்தில் தேர்தல் ஆணையம் தரப்பில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அதிமுக முன்னாள் எம்எல்ஏ சக்தி நாராயணன் சென்னை உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்துள்ள மனுவில் தியாகராய நகர் தொகுதியில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி எட்டாம் ஆண்டு ரெண்டு லட்சத்தி எட்டாயிரத்தி முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது வாக்காளர்கள் இருந்த நிலையில் முப்பது ஆண்டுகளுக்கு பிறகு இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னில் முப்பத்தி ஆறாயிரத்தி அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு வாக்காளர்கள் மட்டுமே அதிகரித்துள்ளன. மக்கள் தொகைக்கும் வாக்காளர் பட்டியலில் உள்ள வாக்காளர்களின் எண்ணிக்கைக்கும் பெரும் வித்தியாசம் உள்ளது. தியாகராய நகர் தொகுதியில் உள்ள அதிமுக ஆதரவாளர்கள் பதிமூணாயிரம் பேரின் பெயர்கள் வாக்காளர் பட்டியலில் இருந்து நீக்கம் செய்யப்பட்டுள்ளன. அதே நேரம் இறந்தவர்களின் பெயர்கள் நீக்கப்படவில்லை. இதுகுறித்து மாநில தலைமை தேர்தல் அதிகாரி உள்ளிட்டோருக்கு புகார் மனுக்கள் அளித்தும் எந்தவித நடவடிக்கையும் எடுக்கவில்லை. எனவே வருகிற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டப்பேரவை தேர்தல் நியாயமாகவும் நேர்மையாகவும் நடைபெறுவதை உறுதி செய்யும் வகையில் சட்டப்பேரவை தேர்தலுக்கு முன்பு தியாகராய நகர் தொகுதியில் உள்ள வாக்காளர் பட்டியலை மீண்டும் சரிபார்த்து தவறான வாக்காளர் சேர்க்கை நீக்கத்தை களைந்து இறுதி வாக்காளர் பட்டியலை வெளியிட தேர்தல் ஆணையத்திற்கு உத்தரவிட வேண்டும் என்று கூறியிருந்தார். இந்த வழக்கு தலைமை நீதிபதி எம் எம் ஸ்ரீவாஸ்தவா மற்றும் நீதிபதி அருள்முருகன் ஆகியோர் அடங்கிய அமர்வில் நேற்று விசாரணைக்கு வந்தது. அப்போது மனுதாரர் தரப்பில் தியாகராய நகர் தொகுதியில் மொத்தமாக வாக்காளர் சேர்க்கையின் நீக்கமும் நடைபெற்றுள்ளது. எனவே அவற்றை சரிபார்த்து திருத்தம் செய்து தேர்தல் ஆணையத்துக்கு பல மனுக்கள் அனுப்பியும் எந்த நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை. இது தொடர்பாக தமிழில் உள்ள ஆவணங்களை மொழிபெயர்த்து தாக்கல் செய்ய ஏதுவாக விசாரணையை ஒத்திவைக்க வேண்டும் என்று கோரிக்கை வைக்கப்பட்டது. அப்போது தேர்தல் ஆணையம் தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் நிரஞ்சன் ராஜகோபால், விரைவில் சட்டப்பேரவை தேர்தல் நடைபெறவுள்ள தமிழகம் உள்ளிட்ட மாநிலங்களில் பீகார் மாநிலத்தைப் போலவே வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிகள் அடுத்த வாரம் தொடங்க உள்ளது. அப்போது மனுதாரர் தெரிவித்த புகார்களை கருத்தில் கொள்ளப்படும் என தெரிவித்தார். இதையடுத்து இந்த வழக்கின் விசாரணையை அடுத்த வாரத்துக்கு ஒத்திவைத்த நீதிபதிகள் பீகார் வாக்காளர் பட்டியல் சிறப்பு தீவிர திருத்த பணிக்கு எதிரான வழக்கில் உச்சநீதிமன்றம் பிறப்பித்த உத்தரவு நகல்களை தேர்தல் ஆணையம் தரப்பில் தாக்கல் செய்ய வேண்டும் என உத்தரவிட்டனர்.